இந்த முறை பிக் பாஸ்ல முதல் ஐந்து போட்டியாளர்கள் யாருங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். விசித்ரா அவங்க தான் பதிமூணு லட்சத்தோட பணப்பெட்டியை எடுத்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. முதல் ஐந்து போட்டியாளர்களா கண்டிப்பா இவங்க தான் இருப்பாங்கன்னு ஒரு லிஸ்ட் வெளியாகிருக்கு. அதுல மாயா அவங்களுடைய பெயரும் இருக்குங்க. விஜய், அர்ச்சனா, தினேஷ், மணி, விஷ்ணு, மாயா இவங்க ஐந்து பேர் தான் முதல் ஐந்து போட்டியாளர்கள் அப்படிங்கிற ஒரு உறுதியான ஒரு சில தகவல்கள் வெளியாகிருக்கு. விசித்ரா அவங்க பதிமூணு லட்சம் பணத்தை எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இப்போ உறுதியான தகவல்கள் வெளியாகிருக்கு. அவங்க நேற்று இரவே பணத்தை எடுத்துட்டாங்க. பணப்பெட்டியை எடுத்துட்டு தான் அவங்க வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இப்ப வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்ததுனால மாயா அவங்க டாப் ஃபைவ் லிஸ்ட்ல வந்துட்டாங்க. மாயா அவங்களுக்கு அந்த இடம் கிடைச்சிருச்சு. இப்ப இதை பார்த்த நிறைய பேர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டும் அதிர்ச்சியாகியும் போயிருக்காங்க. ஆனாலும் மாயா அவங்களுடைய கேம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தனியா விளையாடுனாங்க. என்னதான் அவங்க பேசினாலும் அவங்களுடைய விளையாட்டுல ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு. சோ அவங்க ஒரு சில ஃபேன்ஸையும் உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். சோ என்னெல்லாம் இன்னும் நடக்க போகுது, உறுதியா இந்த தகவல் எப்ப வெளியாக போகுது, அதிகாரப்பூர்வமா எப்ப சொல்ல போறாங்கன்னு சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். லைவ் எபிசோட்ல இனிமே இந்த விஷயங்கள் காண்பிக்கல. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் சொல்லுங்க.